Hi. Uh, today I wish to share you about a beautiful story. இது பாலோ கோலோ அப்படிங்கிற ஒரு ஆத்தர் எழுதின தி ஆர்ச்சர் அப்படிங்கிற புக்லேருந்து உள்ள ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் என்னென்னா, ஒரு வில்லாளன் இருக்கார். அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த வில்லாளன், நல்லா வந்து திறமையானவர். வில்லுக்கு அஹ், விஜயன்னு சொல்கிற மாதிரி அஹ், அந்த கா காலத்தில் வந்துட்டு அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு வில்லாளன் அப்படின்னாலே அது இவரோட பேரை தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவர்கிட்ட நிறைய மாணவர்கள் படிச்சிருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர் வந்துட்டு தலைமறைவாயிட்டார். இந்த இந்த ஜாபை வந்து கிவ் அப் பண்ணிட்டு அவர் எங்கேயோ காணாமல் போயிட்டார். ஆனாலும் அவரோட மாணவர்களோட மனசில் சிறந்த வில்லாளன் அப்படின்னா அது இவர் தான் அப்படிங்கிறது அந்த ஊரில் இருந்தவங்களுக்கும் அவங்க மாணவர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதில் ஒரு மாணவன் நல்லாவே வில்வித்தை வந்து பயின்று, நான் என்னோட குருதேவர்கிட்டயே போய் இந்த வித்தையை நான் கற்றுக்கிட்டதெல்லாம் காமிச்சு நான் அவரை விட சிறந்தவன் அப்படிங்கிறத நான் காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அதனால நல்லா கற்றுக்கிட்ட பிறகு அவரோட அந்த குருதேவரை தேடி போகிறான். ஸோ அந்த குருதேவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிற அந்த அவருடைய இடங்கள் எல்லாம் க தேடி மற்றவங்கள்ட்ட தகவல் சேகரித்து கண்டுபிடிச்சி அந்த குருதேவரை போய் பார்க்குறான். பார்த்துட்டு அந்த குருதேவரை பற்றி அந்த ஊரில் விசாரிக்கும் போது அந்த ஊரில் யாருக்குமே தெரியல, அப்படி ஒரு நபர் இருக்கிறதாவே தெரியல. ஸோ அவன் வந்து அந்த ஊரில் போயிட்டு இந்த ஊரில் திறமையாக வேலை செய்யக்கூடிய யாராவது ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து சொல்கிறான், ஆமாம் இங்கே ஒரு தச்சர் இருக்காரு, அவர் ரொம்ப திறமையாக எல்லா வேலைகளையும் செய்வாருன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை அவர்கிட்ட கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த கார்பெண்டர் கிட்ட இப்போது வந்துட்டு இந்த பையன் அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போயிட்டு பார்த்தா கரெக்டாக இவர் தான் வந்து இவரோட குருதேவராக தான் இருக்குது. ஸோ அவர்கிட்ட போய் இந்த மாணவன் சொல்கிறான், நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். நான் எதுக்காக உங்களை இவ்வளோ தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு சிறந்த வில்லாளனா இப்போ வந்திருக்கேன். அந்த திறமைகளை உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு உங்களை கண்டுபிடிச்சி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னோடனே சரி வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அழைச்சிட்டு போய் அவனோட திறமைகளை காட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து அவன் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல நின்று நாற்பது மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பெரி, ஒரு சின்ன பழம் இருக்கும் இல்லையா, நாவல் பழம் மாதிரி, அந்த பெரியை வந்து கரெக்டாக சொல்லி அதை வந்து குறி வச்சு பர்ஃபெக்டாக அந்த பாஸ்டரில் நின்று அந்த பெரியை வந்துட்டு அவனோட போ அண்ட் ஆரோ யூஸ் பண்ணி அடிச்சிட்டான். அதை கொண்டு வந்து குருதேவர்கிட்ட காட்டுறான். பாருங்கள் எவ்வளோ ப்ரெசிஷனோட இந்த ஒர்க்கை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இதை பார்த்துட்டு குருதேவர் உடனே வா குட் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கூட வா, ஆனால் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு, நீ வந்து என்னை பார்த்தேன் அப்படின்னும் நான் இருக்கேன் அப்படிங்கிற உண்மையோ நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. யாராவது கேட்டு நீ குருதேவரை தேடி போனியே கே பார்த்தியான்னு கேட்டால் நான் தேடி போனேன், அவர் பாம்பு கடிச்சு இறந்துட்டாரு அப்படின்னு அவங்கள்ட்டெல்லாம் தகவல் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகேன்னு இந்த பையன் ஒத்துக்கிட்டான். இப்போது வந்து ஒரு மலைக்கு ப மலைப்பகுதிக்கு இவனை அழைச்சிட்டு போய் ரெண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜே வந்துட்டு ரொம்ப ஹைலி அன்ஸ்டேபிளாக தான் இருக்குது. அது ஆட்டம் காட்டுக்கிட்டே இருக்குது. அதால் வந்துட்டு நம்ம அதில் ஏறி நடந்தால் கூட அந்த பிரிட்ஜ் வந்துட்டு இப்படி வாபிள் ஆகும். அது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பிரிட்ஜ் இல்லை. ஓகே, அது ஒரு பழைய காலத்து பிரிட்ஜும் கூட. ஸோ அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் போய் நின்றுட்டு அவர் வந்துட்டு தன்னுடைய வழக்கமான அந்த ப்ரொசீஜர் ஒன்று செய்வார். அவர் வந்து எப்படின்னா தன் அந்த அந்த போ அண்ட் ஆரோவுக்குள்ள மரியாதை அந்த ப்ரொசீஜரை செஞ்சுட்டு அந்த வில்ல அம்பை எடுத்து ஒரு இருபது மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பீச் பழத்தை குறி வச்சு அடித்தார். அந்த பழம் வந்துட்டு விழுந்துருச்சு. அதை கொண்டு வந்து மாணவன் கிட்ட காமிச்சிட்டு, நீ வந்து நாற்பது மீட்டர் தொலைவில் இருக்கிற இதை விட சின்னதாக உள்ள பெர்ரி பழத்தை நீ அடித்த, ஆனால் நான் இருபது மீட்டர் தொலைவு தான், இதை விட பெருசாக இருக்கிற பீச் பழம் தான், நீ இப்போ இதாக இருந்தால் எனக்கு அடிச்சு காமி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த மாணவன் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் போய் நிற்கிறான். அந்த பிரிட்ஜ் வந்துட்டு இட்ஸ் அன்ஸ்டேபிளாக இருக்கு இல்லையா, ஸோ ஆடுது, இவனால் பேலன்ஸ் பண்ணவும் முடியல. ஸோ இவனும் வந்து அந்த போ அண்ட் ஆரோவை எடுத்து கொஞ்சம் மெனக்கட்டு அந்த கரெக்டாக அந்த போ அண்ட் ஆரோவுக்குள்ள அந்த மரியாதையை கூட செலுத்திட்டு அவன் அதே பாஸ்டரில் கம்போஸ்டாக நின்று ட்ரை பண்ணி அந்த பீச் பழத்தை அடிக்க ட்ரை பண்ணுறான். பட் அந்த ஆரோ எங்கேயோ போய் எங்கே போணுச்சுனே தெரியல, விழுந்துருச்சு. இப்போ தான் இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி குருதேவா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீ வந்து உன்னோட சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாம் ரொம்ப ப்ராப்பராக, ரொம்ப ஸ்டேபிளாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது உன்னால் எந்த வேலையை வேணாலும் செய்ய முடியுது. ஆனால் வாழ்க்கையோட போர்க்களம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. உன்னோட போர்க்களத்தை நீ சூஸ் பண்ண முடியாது, அது எப்படி வேணாலும் இருக்கும். அப்போ எந்த மாதிரியான அன்ஃபேவரபிள் கண்டிஷன்லையும் உன்னால் ஒரு போ அண்ட் ஆரோவை காம் அண்ட் கம்போஸ்டாக ஸ்டேபிளாக நீ நீ வந்து நிலைநிறுத்தி அதை செய்ய முடியுது அப்படின்னா தான் நீ வந்து ஒரு மிகச்சிறந்த வில்லாளன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இதே மாதிரி தான் வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே வந்துட்டு ஈஸியாக ஸ்மூத்தாக நான் நினச்ச மாதிரி அமைஞ்சிரும், இப்படி தான் இருக்கும் நான் எதிர்பார்த்தேன், அதனால இது வந்து இப்படி இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறத விட எந்த மாதிரியான ஒரு போர்க்களம் நம்மக்கிட்ட இருந்தாலும் அந்த களத்துலையும் நம்ம இறங்கி தைரியமாக நம்மளால் வந்துட்டு அதை சமாளித்து வெற்றி காண முடியுது அப்படின்னா நீங்கள் தான் ஒரு சிறந்த வீரன் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட தத்துவம். Thank you.